குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் இன்று சந்தித்தார். தில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. மரியாதை நிமித்தமான இந்த சந்திப்பின் போது குடியரசுத் தலைவருக்கு பூங்கொத்தை கொடுத்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். உத்தரப்பிரதேசம் தொடர்பாக இருவரும் விவாதித்ததாக தெரிகிறது. தனியார் ஒத்துழைப்புடன் பாதுகாப்புத் துறையில் மேம்பாடுகள் அதிகரிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் இந்திய நிறுவன சட்ட சேவை, பாதுகாப்பு விமான தர உறுதி சேவை, மத்திய தொழிலாளர்கள் சேவை ஆகியவற்றின் அதிகாரிகள் இன்று குடியரசுத் தலைவரை சந்தித்தனர். அப்போது பேசிய குடியரசுத் தலைவர், பொதுத்துறை நிறுவனங்களை வலுப்படுத்துவதன் மூலமும் தனியார் துறை நிபுணத்துவத்தை ஒருங்கிணைப்பதன் மூலமும் பாதுகாப்பு திறன்களை அதிகரிக்க முடியும் என்று கூறினார். இந்தியாவின் வளமான கலாச்சார வரலாற்று கல்வெட்டுகள், கட்டிடங்கள் பாதுகாக்கப்படும் என்று மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதன் மூலம் எதிர்கால சந்ததியினர் இந்தியாவின் பாரம்பரியத்தை அறிந்து கொள்ள முடியும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். பழங்கால வரலாற்று கட்டிடங்களை பாதுகாப்பது அரசு மற்றும் சமூகத்தின் பொறுப்பு என்றும், இதற்கு நாட்டு மக்கள் அனைவரும் அரசுடன் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார். நினைவுச் சின்னங்களை சிறந்த முறையில் பாதுகாக்க மத்திய அரசு தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் ஷெகாவத் கூறினார். காலி அரசு பணியிடங்களை நிரப்புவதில் உறுதியான நடவடிக்கை எடுத்து வருவதாக மத்திய பணியாளர் நலன் மற்றும் பொதுமக்கள் குறைதீர்ப்பு அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 11 ஆண்டுகளாக மத்திய அரசு பல்வேறு சீர்திருத்தங்களை கொண்டு வந்து நிர்வாகத்தை திறமையுடன் கையாண்டு வருவதாக குறிப்பிட்டார். பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள அரசு பணியிடங்களை நிரப்புவதில் அக்கறையுடன் அரசு செயல்படுவதாகவும் அமைச்சர் கூறினார். தேசிய கல்விக் கொள்கை மூலம் அனைத்து குழந்தைகளுக்கும் சமத்துவத்தையும் கல்விக்கான அணுகுமுறைகள் வழங்கப்படும் என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான நிகழ்ச்சி தில்லியில் நடைபெற்றது. அதில் பங்கேற்ற மத்திய அமைச்சர் சமூக நீதி மற்றும் பள்ளிக் கல்வித்துறை ஆகியவை இணைந்து நடத்திய மாற்றுத்திறனாளி குழந்தைகளின் பயிற்சி முகாமை தொடங்கி வைத்தார். பின்னர் பேசிய அமைச்சர், தேசிய கல்விக் கொள்கை அனைத்து குழந்தைகளுக்கும் சமத்துவத்தையும் கல்விக்கான அணுகுமுறைகளையும் வழங்கும் என்று கூறினார். இது குழந்தைகளின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும் என்றும் தர்மேந்திர பிரதான் நம்பிக்கை தெரிவித்தார். வேளாண் துறையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டங்கள் மூலம் 13 கோடி விவசாயிகள் பலனடைந்திருப்பதாக மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 1,43,000 கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் அரசின் திட்டங்களில் பலனடைந்திருப்பதாக கூறினார். வேளாண் வளர்ச்சியை நோக்கமாக கொண்டு அரசு செயல்பட்டு வருவதால் அது தொடர்பாக 60,000த்திற்கும் மேற்பட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நாடு முழுவதும் நடத்தப்பட்டதாக மத்திய அமைச்சர் தெரிவித்தார்.
அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களில் 208 பேரின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக குஜராத் மாநிலம் அகமதாபாத் மருத்துவமனை கண்காணிப்பாளர் ராகேஷ் ஜோஷி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், அடையாளம் காணப்பட்ட உடல்களில் 173 பேரின் உடல்கள் அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். மீதமுள்ள உடல்களும் அடையாளம் காணப்பட்டு வருவதாக குஜராத் அரசு தெரிவித்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் ரயில் நிலையம் அருகே உள்ள மேம்பால சாலை பணிகள் கடந்த 10 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை சட்டமன்ற கணக்கீட்டு குழு தலைவர் செல்வ பெருந்தகை நேரில் ஆய்வு செய்தார். அப்போது 10 ஆண்டுகளாக பணிகள் நிறைவடையாமல் உள்ளதால் 50க்கும் மேற்பட்ட கிராமங்கள் பாதிப்புக்குள்ளாவதாக தெரிவித்தார். மேலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் குழு நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து பணிகளை 4 மாத காலத்திற்குள் முடிக்க கால அவகாசம் விடுத்துள்ளதாகவும், குறிப்பிட்ட காலத்திற்குள் பணிகளை முடிக்காவிட்டால் ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும் என்றும் தெரிவித்தார். ராஜஸ்தானில் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கியுள்ளது. இதுகுறித்து அம்மாநில வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ராஜஸ்தானின் கிழக்கு பகுதிகளில் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 101 மில்லி மீட்டர் மழை பதிவாகியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு வாரம் முன்னதாகவே தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் ராஜஸ்தானில் அடுத்த 2 நாட்களுக்கு மிதமானது முதல் கனமழை பெய்யும் என்றும் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது.